டயட்ல இருக்கவங்க கூட சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியா, அதே சமயம் வாயில வச்சதும் கரையிற மாதிரி நல்லா டேஸ்டியான ஒரு அல்வா ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த அல்வாவில் நம்ம ஒரு சொட்டு கூட நெய், எண்ணெய், அதே மாதிரி இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்க போறதில்ல. நல்ல டேஸ்டியான இந்த அல்வா பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மாவு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு சின்ன கப் எடுத்திருக்கேன். அந்த கப்பால ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஏன்னா இதுவே பார்த்தீங்கன்னா நமக்கு அல்வா நல்லா அதிகமாக வரும். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பவுலோ அல்லது ஒரு டம்ளாரோ எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணையிற மாதிரியே மாவு பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சிட்டு இப்போ நம்ம எந்த கப்பால மாவு எடுத்தோமோ அதே கப்பால மூணு கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இப்போ தண்ணி விட்டு இந்த மாவை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற விட்டுடலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம இதை பார்ப்போம். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுத்து, மாவு நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த மாதிரி நம்ம கையை வச்சு இந்த மாவு சப்பாத்தி மாவு பிணைஞ்சோம்னா அந்த பால்லாம் அந்த தண்ணியில இறங்கிட்டு வெறும் இந்த மாதிரி சக்கை மட்டும்தான் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி வரும், ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும் இது. இப்போ நல்லா அந்த மாதிரி பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். அது ஃபர்ஸ்ட் சேர்த்து அந்த மூணு கப்பு தண்ணியே போதும். இப்போ நம்ம இதை ஒரு வடிகரண்டி வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சக்கை வந்து நமக்கு தேவைப்படாது, இதை எடுத்து போட்டுடலாம். இவ்வளோதான் நமக்கு வேஸ்ட் ஆகுது. இப்போ இந்த பால் வந்து கொஞ்சம் தெளிஞ்சு வரணும். ஏன்னா ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. அதுல இருந்து தண்ணி கொஞ்சம் நம்ம இருக்கணுன்றதுனால இதை அப்படியே ஒரு மணி நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம விட்டுட்டோம்னா இப்ப பாத்தீங்கன்னா மாவு அடியில தங்கிடுத்து தண்ணி மேல தெளிஞ்சிருக்கு பாருங்க. இப்ப இந்த தண்ணி அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்துடலாம். ஒரு ஒரு மணி நேரம் விட்டாலே போதும். அதே மாதிரி இதுல இருக்கிற முழுக்க தண்ணி எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை. உங்களால எந்த அளவுக்கு எடுக்க முடியுதோ அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் சுண்டுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதானே தவிர அதனால நம்மளால எந்த அளவுக்கு தண்ணி எடுக்க முடியுதோ எடுத்துட்டு இப்ப இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா இப்ப மாவு பாத்தீங்கன்னா அடியில நல்லா செட் ஆயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இப்ப நம்ம மாவு அளந்து எடுத்த அதே கப்பால ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் பால். இப்ப இந்த அல்வாவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்க போறதில்ல. இந்த தேங்காய் பால் வந்து நல்லா சுண்டி இதுல இருக்கிற அந்த எண்ணெய் தான் வெளியே வரப்போகுது. ரெண்டு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்திருக்கேன். நம்ம மாவு பிணையும் போது உப்பு சேர்க்கல, இந்த டைம்ல ஒரு சிட்டிகை மட்டும் உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சிருங்க. இப்ப இனிப்புக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தோம். அதுக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். இப்ப இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான்.
இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில நம்ம கரைச்சி வச்சிருக்க கோதுமை பால், தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இதுல நெய்யோ எண்ணெயோ சேர்க்காததுனால இந்த அல்வா கிளறதுக்கு நல்லா அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்க்காம கிளறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ மாவு சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த அல்வா கிளறி எடுக்கலாங்க. இப்போ கிட்டேயே இருந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பட ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ மாவு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெல்லம் தண்ணியை சேர்க்கலாம். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பாருங்க, நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு. இந்த தேங்காய் பாலோட இந்த கோதுமை பா பாலும் சேர்த்து வேகும் போது நல்ல வாசனை கொடுக்குங்க இந்த அல்வா. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். இதுல நம்ம நெய்யோ எண்ணெயோ எதுவுமே சேர்க்காட்டி போனாலும் வாயில வச்சதும் கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்போ மாவு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வடிகட்டி வச்சிருக்க வெல்லம் தண்ணியை இந்த டைம்ல சேர்த்துக்கலாம். இப்போ இது பாக்குறதுக்கு கொஞ்சம் லைட்டா இருக்கும். இது நல்லா வெந்து சுருண்டு வரும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கலர் மாறி நல்லா டார்க்காவே ஆயிடும். இப்போ இது கூட பாத்தீங்கன்னா நமக்கு தேவைப்பட்டா மட்டும் முந்திரியோ பாதாமோ பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு முந்திரியை நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா சுருண்டு வரணும். இப்பயே பாத்தீங்கன்னா அந்த லைட்டா ஷைனிங் வருது பாருங்க. இது அந்த தேங்காய் பால்ல இருக்கிற எண்ணெய் தான். ஆனா நம்ம தேங்காய் பால் சேர்த்தாலும் இது தேங்காய் எண்ணெய் வாசனை வரவே வராதுங்க. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாவே இருக்கும். இதோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப பாருங்க, கடாயில நல்லா சுருண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா இன்னும் கொஞ்சம் கெட்டிப்பட்டு சுருண்டு வரட்டும். இப்பயே நமக்கு அந்த ஷைனிங் கிடைச்சிருச்சு பாருங்க. தேங்காய் எண்ணெய் லைட்டா அந்த வெளியே வரும். அந்த பால்ல சுண்டி அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வெளியே வர்றதுதான் நமக்கு இந்த அல்வாவில. இப்ப பாருங்க, கடாயில ஒட்டாம நல்லா சுருண்டு வந்துருச்சு. நல்ல ஒரு டார்க் கலரும் வந்திருக்கு பாருங்க. இதை நம்ம இந்த மாதிரி கிளறின உடனே ஒரு பிளேட்டுக்கு மாத்தி அப்படி சுட சுட சாப்பிட்றதுனால சாப்பிடலாம். அல்லது ஏதாவது ஒரு ட்ரேல நெய் தடவிட்டு செட் பண்ணி பீஸ் பண்ணி சாப்பிட்றதுனால பா சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் கூட நீங்க வச்சிருந்து சாப்பிடலாங்க, கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்டியான இந்த அல்வா ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.